தவெக தலைவர் விஜயின் பிரச்சார பயண திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த சனிக்கிழமை திருச்சியில் மக்களை சந்தித்து தனது பிரச்சார பயணத்தை தொடங்கிய விஜய் தொடர்ச்சியாக சனிக்கிழமை தோறும் மக்களை சந்தித்து உரை நிகழ்த்துவார் என தெரிவிக்கப்பட்டதனில் தற்பொழுது இந்த பயண திட்டத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி சனிக்கிழமை தோறும் இரண்டு மாவட்டங்களில் மட்டும் விஜய் பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளதாக திட்டமிடப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விஜயின் பிரச்சார பயண திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, என்னென்ன மாற்றங்கள், கூடுதல் விவரங்கள்?
ராம்குமார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்வை என்பது தொடங்கியிருக்கிறார். கடந்த பதிமூன்றாம் தேதி திருச்சியில் அவர் தொடங்கியிருந்தார். திருச்சியை பொறுத்த வரைக்குமே ஒரு திருப்பு முனையாக அமையும், அது மைய பகுதி என்பதால் அதனை தேர்ந்தெடுத்திருப்பதாக நாம் அப்பொழுதே செய்திகள் எல்லாம் வெளியிட்டிருந்தோம். அதன்படி பார்க்கும் பொழுது திருச்சியே அன்றைக்கு திணறியது. மக்கள் கூட்டத்தின் நடுவே வர முடியாமல் கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் தூரத்தை விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக அவர் கடந்து வந்த அந்த சூழ்நிலையெல்லாம் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே அவருடைய பிரச்சார திட்டத்தில் என்பது மாற்றம் கொண்டு வருவதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஒரு நாளைக்கு வாரத்தில் சனிக்கிழமை மட்டும் அந்த பிரச்சார திட்டம் என்பது யூகமாக வகுக்கப்பட்டிருந்தது. அதற்கு பல்வேறு காரணங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. சனிக்கிழமை மட்டும் மூன்று மாவட்டத்தை சேர்ந்த மக்களை அவர் சந்திப்பதாக திட்டமிடப்பட்டிருந்தது. திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த மக்களை அவர் சந்திப்பதாக கடந்த முறை என்பது திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் அது பெரம்பலூரோடு முடிந்த அரியலூரோடு முடிந்துவிட்டது. பெரம்பலூர் மக்களை சந்திப்பதற்கான அந்த நேரம் கிடைக்கவில்லை. அதற்காக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் வருத்தத்தை தெரிவித்திருந்தார்கள். இதனை அடுத்து விஜயனுடைய அந்த பயண திட்டத்தில் மாற்றம் என்பது செய்திருக்கிறார்கள், செய்ய முற்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் மூன்று மாவட்டங்கள் திட்டமிட்டிருந்தார்கள். வருகின்ற சனிக்கிழமையில் இரண்டு மாவட்ட மக்களை மட்டுமே அவர் சந்திப்பதற்கான அந்த திட்டம் இருப்பதாக தெரிகிறது. நாகை மற்றும் திருவாரூர், மயிலாடுதுறை என ஏற்கனவே திட்டமிட்டிருந்தார்கள். செப்டம்பர் இருபதாம் தேதி நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை என திட்டமிட்டு இருந்த நிலையில் அன்றைய தினம் மட்டும் நாகை, திருவாரூர் இரண்டு மாவட்டத்தை சேர்ந்த மக்களை மட்டும் அவர் சந்திப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கான அனுமதி கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். நாகை மாவட்டத்திற்கு பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான அந்த அனுமதி என்பது காவல்துறையால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த திட்டத்தில் அவருடைய மாற்றம் என்பது செய்யப்பட இருக்கிறது. அதே நேரத்தில் வேறு மாற்றங்களும் செய்யப்படுவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. கூடுதலாக ஒரு நாள், அதாவது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களில் நடத்துவதற்கான அந்த திட்டங்களும் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் இதை முடித்து தேர்தலை சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்காக அவர் சொல்ல செல்ல வேண்டி இருப்பதன் காரணமாக இந்த வியூகங்கள் வகுக்கப்படுவதாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நமக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.